இறைவன் இயேசுவில் மிகவும் பிரியமான அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்துக்களும் ஜெபங்களும். இந்த நேரத்திலே உலகத்தில் இருக்கும் அனைத்து கத்தோலிக்க கிறிஸ்துவ மதத்திலே இருக்கும் அனைத்து குருக்கள், கன்னியர்கள், துறவரத்தார், ஆயர்கள், கர்தினால்மார்கள், பாப்பரசர் அனைவருக்காகவும் சேர்ந்து அழைத்தலை அடிப்படையாக கொண்டு, அழைத்தலை மைய கருத்தாக கொண்டு உங்கள் அனைவருக்கும் ஒரு பாடலை நான் சமர்ப்பிக்கின்றேன். பெயர் சொல்லி அழைத்தாய் என் தெய்வமே, பேசும் அடியேன் சரணடைந்தேன் என்ற பாடலை உலகத்தில் இருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், கடவுளுக்காக தன்னை அர்ப்பணித்த அனைத்து குருக்களுக்கும் கன்னியர்களுக்கும் நான் இந்த பாடலை அர்ப்பணிக்கின்றேன். ஒவ்வொரு முறையும் இந்த பாடலை நீங்கள் கேட்கும் பொழுது உங்களுடைய அழைத்தலின் மேன்மையை நீங்கள் உணர்வீர்கள். பாடலில் வரும் ஒவ்வொரு வரியும் வேதாகமத்திலிருந்து எடுக்கப்பட்டது. வேதாகம வரிகள் ஆண்டவர் நமக்கு கொடுக்கும் அந்த அழைப்பின் வரிகளை என்று நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். அதோடு சேர்ந்து நீங்களும் செபியுங்கள், பயன்படுங்கள். விரைவில் உங்களுக்காக பெயர் சொல்லி அழைத்தாய் என் தெய்வமே, பேசும் அடியேன் சரணடைந்தேன்.